Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி செய்யலாங்க. அதாவது ராகி மாவு வச்சு இந்த ஸ்வீட் அல்வா மாதிரி சூப்பராக சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரையிறது போல் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa Kitchen subscribe பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இது போல் 1 கப் அளவு ராகி மாவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த மெஷரிங் கப்பாக இருந்தாலும் சரி, டம்ளராக இருந்தாலும் சரி, அளந்து எடுத்துக்கலாம். 1 கப் அளவு எடுத்துட்டு அதுக்கு 2 கப் அளவு தண்ணி விட்டுக்கலாம். 1 கப் அளவு ராகி மாவுக்கு வெந்து வரதுக்காக 2 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இது போல் 2 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறி விட்டுடலாம். இது போல் நல்லா பொறுமையாக கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டம் போட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பால் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. அந்த ராகி பால் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடுற மாதிரி ஆயிரும். லைட்டாக கலக்கி விட்டுட்டு இப்போ ஒரு வடிகட்டி வச்சு வேறு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அதாவது அந்த ராகியோட சக்கையெல்லாம் நல்லா வர்றது போல் பால் மட்டும்தாங்க நம்மளுக்கு தேவை. நல்லா வடிகட்டிட்டு மறுபடியும் இது மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா சுத்தமாக வடிஞ்சு வந்துடும். இப்போ இது சக்கையெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க, ராகி பால் மட்டும் தேவை. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போது இந்த ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாங்க. நான் 1 கப் அளவு ராகி மாவு எடுத்தேன்ல, அதே கப்பில் 1 கப் அளவு ஒயிட் சுகர் எடுத்து சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணால் எடுத்துக்கலாம். சக்கரை நல்லா கரையிறது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச ராகி மாவை இதில் சேர்த்துக்கலாம். எல்லா மாவையும் முழுமையாக சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம மாவு சேர்த்த உடனே கொஞ்சம் நேரத்துலேயே அதை நல்லா கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆயிரும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட்டி கட்டி ஆயிருங்க. கரண்டியில் கிளறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே கிளறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது அடுத்தடுத்த ஸ்டேஜில் ரொம்ப கெட்டியாயிட்டே போகும்.
இந்த மாதிரி கெட்டியாயிட்டே வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போது 1 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் நெய் எதுவும் சேர்க்கலை, தேங்காய் எண்ணெய் மட்டும் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரட்டும். நம்ம மாவு அப்படியே பச்சையாக சேர்த்துருக்கிறோம்ல, அதனால் நல்லா வெந்துட்டு அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வேகணும். இது போல் நல்லா கிளறிட்டு கொஞ்சம் கூட அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணுங்க. நம்ம ஸ்வீட் செய்கிற பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாத அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்த உடனே நீங்கள் இப்படியே சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே சர்வ் பண்ணலாம். ஸ்பூன் வச்சு கூட சாப்பிட்லாங்க. ஆனால் நீங்கள் பீசஸ் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். இது வந்து பீஸ் போடுறதுக்காகலாம் வெட்ட முடியாதுங்க, ஒட்டிட்டு வர மாதிரி இருக்கும். நம்ம பீஸ் போடும்போது கத்தியில் இந்த மாவு ஒட்டிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இது இப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் நல்லா ஒட்டி வராமல் இருக்கணுங்க. கையில் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். மறுபடியும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது. இது கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கலாங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் பீஸ் போடுறீங்களோ அந்த பாத்திரத்தில் நல்லா நெய் தடவி வச்சுட்டு நெய் அல்லது ஆயில் எது வேணால் தடவிக்கலாம். இது போல் நல்லா ஆயில் தடவி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்வீட்டை இதில் கொட்டிக்கலாங்க. எல்லா ஸ்வீட்டையும் கொட்டினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனில் லைட்டாக ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சைடாக வர மாதிரி நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. நல்லா சமப்படுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா இது ஆறி வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட் ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஆறி வரணுங்க. ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கத்தி வச்சுட்டு நல்லா பீசஸ் போட்டுட்டு நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க.
நீங்கள் இந்த ராகியை களியாவோ அல்லது கூழாவோ நீங்கள் எந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் உங்கள் வீட்டு குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நட்ஸ் மேலே வச்சுக்கலாங்க. இந்த நட்ஸு வைக்கிறதெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வேணால் வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த நட்ஸ் வைக்கிறதையும் ஸ்கிப் பண்ணிடலாம்.